ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கான கதையில ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் பார்க்க போறோம். ச்சே, எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாம இருந்திருந்தா இன்னும் நான் நல்லா வந்திருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நமக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்புமே நமக்கான வாய்ப்பு அப்படின்னு நம்ம நம்பணும். ஒரு வாய்ப்பு நம்ம கையை விட்டு போச்சுன்னா அதை விட பெஸ்டா ஒன்று நம்ம கையில கிடைக்க போகுதுன்னு நம்ம நம்பணும். அதுக்கான ஒரு சின்ன கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு ஐடி நிறுவனத்துல தர துடைக்கிற வேலைக்காக ஒருத்தர் போறாரு. அங்க இன்டர்வியூ வைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அவர் இன்டர்வியூ அட்டன் பண்றாரு, தரையை துடைக்க சொல்றாங்க, துடைக்கிறாரு. எல்லாம் பண்ணி பார்த்தோன்னே ஓகே நீங்க வேலைக்கு செலக்டட்னு சொல்றாங்க. சரி ஓகே இந்த ஃபார்மை போய் ஃபில்அப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த மனுஷனும் அதை வாங்கிட்டு போய் ஃபில்அப் பண்ண போறாரு. எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு வந்து திருப்பி அந்த ஃபார்மை அவங்க கொடுக்கும்போது அதுல இமெயில் ஐடி மட்டும் ஃபில்அப் பண்ணாம இருந்தது. அப்போ அந்த ஃபார்ம் வாங்குறவர் கேட்கிறாரு, இமெயில் ஐடி ஃபில்அப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த மனுஷனுக்கு இமெயில் ஐடினா என்னன்னே தெரியல. இமெயில் ஐடி வந்து எனக்கு இல்லைங்க அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த மனுஷன் அந்த ஃபார்ம் வாங்குறவர் சொல்றாரு, இமெயில் ஐடி தெரியலையா? இமெயில் ஐடி இல்லாம உங்களுக்கு எப்படி நான் ஐடில உங்களுக்கு இங்க நாங்க வேலை கொடுக்க முடியும்? ஸோ உங்களுக்கு இந்த வேலை இல்லை, நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது கேட்டோடனே அவர் ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. சரின்னு அந்த ஐடி ஆஃபீஸ்க்கு வெளியில போய் உட்கார்றாரு. அங்க ஒரு இட்லி கடை இருக்கு. அதை பார்த்துட்டு உட்காந்தோடனே அந்த இட்லி கடையில இருக்கிற வேலைக்காரமா, என்னப்பா வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, சரி வா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை தேடிப்போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவர் சரின்னு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இட்லிக்காரம்மாவோட பொண்ணு பேசுறாங்க. வெளியூர்ல இருந்து வேலை பாக்குறாங்களாம் அவங்க. அவங்க சொல்றாங்க, அம்மா ரொம்ப பசிக்குது, ஆனா இன்னும் எனக்கு இங்க போய் டிஃபன் வாங்குறதுக்கு டைம் இல்லை, வேலை பாக்குற இடத்துக்கே சாப்பாடு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்ல, எனக்கு ஹோட்டல் சாப்பாடும் பிடிக்க மாட்டேங்குதும்மா, உங்களை மாதிரி யாராவது வீட்லயே தயார் பண்ணி செய்யறாங்கல்ல, எனக்கு அந்த மாதிரி சாப்பிடணும்னு தான் தோணுது அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா ரொம்ப கவலையோட அங்க உட்காந்துருந்தாங்களாம். அத அந்த மனுஷன் பார்த்துட்டு இருந்தவரு, என்னம்மா ஏன் ஒரே சோகமா இருக்கீங்க அப்படின்னு அந்த மனுஷன் கேட்டாரு. அதுக்கு அந்த அம்மா தன்னோட மகளோட கவலையை சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. இதை கேட்ட அந்த மனுஷனுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைச்சது. அப்போ அவரோட சட்டை பாக்கெட்ல ஒரு 200 ரூபாய் இருந்தது. அப்போ அவரு அந்த அம்மா கிட்ட ஒரு 200 ரூபாய்க்கு இட்லி வாங்குறாரு. வாங்கிட்டு போய் இந்த மாதிரி வேலை பார்க்குற இடங்கள்ல வீட்டுல செஞ்ச சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கிற மனுஷங்களுக்கு மத்தியில அவர் போய் அதை சேல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. 200 ரூபாய் முதல் போட்டு வாங்கின அந்த இட்லி அவருக்கு லாபம் 100 ரூபாய் கிடைச்சது. அதை பார்த்தோடனே அவரு நம்ம இதவே நம்ம தொடர்ந்து செய்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு இதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து இதே மாதிரி இட்லி வாங்கி வாங்கி சேல் பண்றாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு. அவரோட கடின உழைப்புனால அந்த ஒரு ஹோட்டல்ன்றது 3 ஹோட்டலா வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இன்னும் ஒரு ஹோட்டல் கட்டலாம்னு சொல்லிட்டு பேங்க்ல லோன் வாங்க போறாரு. அப்போ அங்க இருக்கிற லோன் ஆஃபீஸர் வந்து என்ன கேட்குறாருன்னா, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது இவரோட இமெயில் ஐடி கேட்குறாரு. அப்போவும் அவருக்கு இமெயில் ஐடினா என்னன்னு தெரியாது, இமெயில் ஐடி அவர்கிட்ட இல்லை. அப்போ அவர் சொல்றாரு, இல்லைங்க என்கிட்ட இமெயில் ஐடினா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இவர் கேட்குறாரு, என்னங்க நீங்க இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க, ஒரு இமெயில் ஐடி இல்லையா உங்ககிட்ட அப்படின்னு அந்த பேங்க் ஆஃபீஸர் கேட்குறாரு. அப்போதான் சொல்றாரு, இமெயில் ஐடின்னு ஒண்ணு இருந்ததுன்னா நான் ஒரு பெரிய ஐடி கம்பெனில தர துடைக்கிற வேலை செஞ்சிருப்பேன். எனக்கு அது இல்லாதனால இப்போ நான் ஒரு பெரிய நல்ல நிலைமைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் அவரை ரொம்ப பெருமையா பார்த்தாங்க. இப்ப சொல்லுங்க, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒரு வாய்ப்பு நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னா அதுவே நினைச்சிட்டு கவலைப்படுறதுல பிரயோஜனமே இல்லை. ஒரு வாய்ப்பு நம்ம கையை விட்டு போகுதுன்னா அதை விட பெஸ்டான லைஃப் நமக்கு காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். போனதை நினைச்சு கவலைப்படாதீங்க, வரப்போறதை நினைச்சு இன்னும் உற்சாகமா உழையுங்கள் அப்படின்னு சொல்லி நான் என்னோட கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி.